அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம், இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆவணி இருபத்தி ஏழு இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் செப்டம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று மகாபரணி கொண்டாடப்படுகிறது. அதேபோல் கிருத்திகையும் கொண்டாடப்படுகிறது. அதே போல் இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று மாலை நாலு முப்பது வரை பரணி, பின்பு கிருத்திகை. திதி இன்று பிற்பகல் ரெண்டு ஒன்று வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் அஸ்தம் சித்திரை. ராசி பார்த்திங்கன்னா கன்னி துலாம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த கன்னி ராசி கன்னி லக்கணம், துலா ராசி துலா லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து இந்த சந்திராசிக்கிறவங்க த தங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லது. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சு பத்து பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து ஒன்று பதினஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தையும் சுப வரையும் சேர்ந்து பயன்படுத்தினா வாழ்க்கையில் நம்மளுக்கு வெற்றி நம்மளை தேடி வரும். இப்போ திருமணம் கை கூடாதவங்களுக்கு திருமணம் கூடும். குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கி பெற முடியும். வேலை என்று தவிக்கிறவங்களுக்கு இந்த கௌரி நல்ல நேரத்தையும் சு சுப வரையும் சேர்த்து அவங்க பயன்படுத்தக்குள்ள இப்போ வேலைக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேலை கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனுடைய ஜாதக கட்டத்தில் இந்த தசை மிக முக்கியம். அதுக்கடுத்தது புத்தி. இரண்டு அடிப்படையிலேயே ஒருவருடைய மனிதருடைய வாழ்க்கை காலகட்டம் நவுந்து கொண்டு இருக்கிறது. அதை கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ தசை கெடுதல் தசையாக இருந்தாலும் புத்தி கெடுதல் தசையாக இருந்தாலும் இந்த கௌரி நல்ல நேரமும் சுப வரையும் பஞ்சபட்ச வச்சு ஒரு ஜாதகரால் அந்த நேரத்தில் ஜெயிக்க முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் இன்றைய ஓரை பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் தான் இன்று கதாநாயகன். சுக்கிர ஓரைக்கு அடுத்து ரெண்டு ஓரையும் சுப ஓரை தான். சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை, மூன்று ஓரைகளை நீங்கள் இன்று பயன்படுத்திக்கலாம். தொடர்ந்து நடுவில் சனி ஓரை வரும், அசுப ஓரை, அதுக்கு அடுத்தது குரு ஓரை, சுப ஓரை. அதனால் இன்று நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ சுக்கிரவாரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இது கூட ரெண்டு மணி நேரத்தை சேர்த்துங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ இரவு எட்டு டு ஒம்போதுக்குள்ளே ஒம்பது டு பத்து, பத்து டு பதினொன்று புதன் ஓரை சந்திர ஓரை சேர்ந்து வரும். மூன்று மணி நேரம் நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் பயன்படுத்தலாம். இந்த வெள்ளிக்கிழமையில் ஒண்டி அற்புதம் இதுதான். மூன்று வரையும் தொடர்ந்து வரும். அதனால் மூன்று மணி நேரம் நம் உங்களுக்கு அவகாசம் இருக்கிறது. நீ எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த மூன்று மணி நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ராகுகாலம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு, யமகண்டம் மாலை மூணு டு நாலு முப்பது, குளிகை காலை ஏழு முப்பது டு ஒன்பது. இன்று சூலம் வந்து மேற்கு. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையை ஏற்படுத்தும். ஏன்னா குளிகைன்னா நல்லது செய்யக்கூடிய கிரகமே கிடையாது, புரிஞ்சுங்க. ஏன்னா குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை, மாந்தின்னா மாந்திரிகம் போல் அது மாந்திரிகத்துக்கு மிகவும் துணை புரியக்கூடியது தான் மாந்தி. அதனால் எந்த ஒரு ஜாதகருக்கும் மாந்தியால் நற்பலன்கள் நடக்காது. அதை நீங்கள் நன்கு கருத்தில் கொண்டு மாந்தி அதான் குளிகை டைமில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. சூலம் வந்து மேற்கு. இன்று கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரம விளக்கை ஏற்றணும். ஏன்னா இன்று மேற்கு தசநாதன் வழி நடத்துகிறார். அவர் வழியிலேயே சென்றால்தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் சிறுங்க தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை வைக்கிறவங்க இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம்.
இந்த நாளில் நீங்கள் அதிகப்படியான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு செயலை செய்தாலும் அது நன்மையிலே முடியும். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். போட்டி பொறாமைகள் இருக்கும். அதனால் விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். அதே போல் எங்கன்னா கடன் கொடுத்துருந்தாலும் கடன் திரும்பி வரும். கடன் கேட்டு இருந்தாலும் அந்த இடத்துலேருந்து இன்றைக்கு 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 வந்து கடன் கிடைக்கும், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்களுக்கு இன்று இரட்டிப்பு லாபம் அவங்களுக்கு தேடி வரும். அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்து மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் வெற்றி உங்களை தேடி வரும். சிறப்பான நாள். கன்னிராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதனால் இந்த நாளில் அதிகப்படியான கோபங்கள் வர்றதுக்கு மிக மிக அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அமைதியாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் பொருளுரையும் பண உரையும் எதுவும் இல்லைனாலும் உடல் வாதிகளும் ஒரு பயமும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. அதே போல் துலா ராசிக்காரர்கள் பெண்கள் விஷயத்தில் மிக கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை சந்தித்து தேவையில்லாத பயத்தோடு இந்த நாள் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால் விழிப்புணர்வு உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாரான நாள். பொருளுரையும் பண விரயம் எதுவும் இல்லை. உடலும் ஆரோக்கியம் பெறும். ஆனால் எங்கு சென்றாலும் தடங்களும் தாமதங்களும் ஏற்படும். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. தொலைதூர பயணம், தொலைதூர அலுவலகம் செல்கிறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புங்க. நீங்கள் சேர வேண்டிய நேரத்துக்கு போய் சேரலாம். ஏதாவது ஒரு தாமதத்தை ஏற்படுத்திடும். அதனால் விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், நலமான நாள், சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவிய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் அலுவலகத்திலும் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. மேல் அதிகாரிகிட்டையும் நீங்கள் பரிசு பாராட்டுகளை பெறலாம். அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று கோபம் அதிகமாக வரக்கூடிய நாள். அதனால் கோபத்தை அடக்கி, அதாவது கோபத்தை அடக்கி அமைதி காத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. அப்போ தான் இந்த நாள் உங்களுக்கு திருப்திகரமான நாளாக செல்லும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். உங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் திறமையை நிரூபிக்கக்கூடிய நாள். உங்கள் திறமையை பல பேர் பாராட்டுவாங்க. உங்கள் திறமையால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அதே போல் லாபமும் பெறுவீங்க. இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுடைய திறமை பளிச்சுன்னு காட்டும் அனைவருக்கும். அதனால் அனைவரும் உங்களை பாராட்டுவாங்க. சிறப்பான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் ஒரு கீர்த்தியும் ஒரு புகழும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். மேலதிகாரிகிட்டையும் உங்களுக்கு நல்ல பேர் ஏற்படும். அதே போல் அவருடைய பரிசையும் பாராட்டியும் பெறக்கூடிய நாளாக இந்த கன்னி மீனராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்தலாம். எது எப்படி இருந்தாலும் அனைவரும் அவங்க எழுந்தவுடன் காலையில் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. முடிந்தால் வாழ்க வளமுடன்னு ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். அது உங்களை வாழ வைக்கும். அதே போல் இந்த நாள் சிறப்பாகவும் செல்லும். இந்த கன்னி ராசிக்கும் துலா ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாகன செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராசி ஏற்படுத்துகிறோம். அதனால் விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.